ஹாஸ்பிட்டல்ல தூக்கிட்டு இருக்கான்டா.
ஜூஸ் நிறுத்திட்டா, நிறுத்துங்க.
செலவு எவ்வளவு புல்லட் செலவு பண்ண தெரியுமா? மூணு லோட் பக்கம் வேஸ்ட்.
ஏன்னா தூக்கி போட்டு நேடு மாதிரி அது.
டடடடடா.
ஜூஸ் டிபிஎஸ் காத்து போச்சு.
ப்ரோ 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 தூக்கி அடிச்சுட்டான் ப்ரோ.
அச்சோ தூக்கி எடுத்து
நேட எங்கேயோ தூக்கி அடிச்சு வச்சுட்டான்டா. அண்ணாத்த அண்ணாத்த பின்னாடி பாருங்க, கொஞ்சம் பின்னாடி டீம் பாருங்க.
ஜூஸ் எங்கள் பக்கத்து எவனும் யாரும் பார்த்துக்கோ.
வழி விடுங்க. ரெண்டு டீம் அடிச்சிட்டு கிடக்குதுடா.
கொடுக்கும் போது நாமளும் குத்துவோம், குத்து.
காப்பாத்து காப்பாத்து.
ம்
நம்மளை செலக்டவர்களா? நான் அடிக்க பார்த்தான்டா ஒருத்தன், அடிச்சுட்டான்.
பின்னாடி யார் அது? பாட்டாடா? டேய் என்னடா இவ்வளவு பாட்டாடா?
பேசன் வெறியான எடு போலையே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கீழே வா. இல்லை செல்ஃபியில் வரையா மேலே வந்துட்டு.
ஏ மேல இருந்தா செருப்பு அடிக்கணுமா?
நேடு விட்றான்டா, நேடு விட்றான்டா.
ஸ்மோக் போட முடியுமா?
ஸ்மோக் இருந்தா போடுறாரு.
போட்டு போயிரு.
உச்சோ
மோசமா வாங்க போலாம். போட்டு எங்கேயோ போயிருக்கணும். என்ன இவனுக்கு ஸ்பெக்டேட் போயிடுச்சு.
நைன்டிஸ் ஒரே ஒருத்தன் ஒன் ஹெச்பி லெஃப்ட்ல. அடி அடி முக்கில் முக்கில் இருக்கான். அடி அடி அடி. ஒன் ஹெச்பி தான் அவன். பொறுமை பொறுமை. இங்க வந்து ஸ்மோக் வாங்கி போடு. மூணு ஸ்மோக் இருக்கு காலு பக்கத்துல. ரைட்ல வரான். ஆ ஓகே. ஹெச்பில வா. ஏய் என்ன நீ ப்ரோ பிளே எல்லாம் பண்ற? நம்ம குடும்பத்துக்கு இது ஆகாது.
அப்படியே கீழே விட்டான்டா அவனை, எழுப்பி விட்டான்டா. டேய் திருப்பி விட்டான்டா அவனை.
வா நேடு போடுங்க. நேடு போட்டு அப்படி வீக் பண்ணீங்களே, இப்போ போடுங்க.
ஐயோ ஐயோ பேச நீதான். தே ஒன்லி ரேடி ஜூஸ் குடி, முடுக்கு முடுக்கு குடி. லெஃப்ட்ல தான் வரான் அவன். ஹீல் பண்ணுவான் ஜூஸ். அவன் செல்ஃபியில் ஆனா அவனை செருப்பா அடிப்பா ஜூஸ். ஐயா அப்படி போய் ஏன்டா அழுத்துற? ஆ வா ஜூஸ், ஏன்டா திரும்ப வா.
ஹாய்
உன் கடமை, உன் கடமையாற்று.
ஆட்றேன்.
இந்த ஆத்த ஆத்துல ஒருத்தர் ஸ்பெக்டேட்ல ஆத்துறான் பாரு.
I think என்ன அவன் நாக் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்டா.
எப்ப பின்னாடி தான் அடிச்சிட்டாங்கறியா? மேபி இருக்கலாம்.
நாக்கா இருந்தா கேம் அவன் டீம் எலிமினேட் வந்திருக்கும்டா.
பாட்டு. ஆமாடா நான் செத்து போயிட்டேன்டா.
செத்துட்டான்டா, அதான்டா செத்துட்டான்டா.
ஆ டீம் எலிமினேட் ஆயிருப்பான். எப்படி அவன் நாக்கானான்?
பின்னாடி பின்னாடி எவனோ ஸ்னைப்பர்ல அடிச்சான், சவுண்டு கேட்டுச்சு.
கரெக்டாக நான் சாகும்போது தான் ரீகால் முடியுது.
ப்ரோ
ப்ரோ எம்ஜி த்ரீ மட்டும். அம்மா ப்ரோ உனக்கு அளவுதான் மறுவாதா.
இவன் தானே? இங்க இல்லடா, ரைட்லடா, ரைட்டு வீடுடா.
வீடு வந்துட்டான் ஜூஸு.
ஓடிடலாம்.
வண்டி இருக்கா?
ஏன் ஓடிடுமாடா?
இல்லை இல்லை ஓடாத ஓடாத, ஏன் ஓடுற? வெயிட் பண்ணி பார்த்துலாம்.
ரெண்டே பேரா ஒருத்தனா?
ரெண்டு பேர் ஜூஸ் நிறுத்திட்டான் போல. இந்த எம்ஜி த்ரீ எங்கே ஜூஸு?
மூணு.
எம்ஜி த்ரீ மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இதெல்லாம் இதுக்கு ஏன்டா லோட் பண்ணுற? வாயில் கெட்ட வார்த்தை வர வைக்காதடா. இல்லை லூட் எடுக்கிறதுங்கிறதே பெரிய பாடாகுதே இந்த event ஐ பொறுத்த வரைக்கும்.
இவன் நேடு போறான்டா.
அந்தா இவன் பாரு, டே ஒப்ப மவனே நீ மட்டும் மா சரி விடு, நீ நடுவில் காப்பாற்ற. டே கதவு சாத்திட்டு போறடா.
அப்ப அவன் அதே டீமா இல்ல, வேற ஆள் போலயே.
ஆறுமுறை கிளிஷ்டான்
எங்கேருந்து அடிக்கிறான் அதை கண்டுபிடி. இங்க படுத்துட்டு இருக்கான் பாரு அழகா. ஏ அவன்லாம்
ஆளா இவ்வளோ நேரம் பிரச்சனை பண்ணுறான்.
எதுக்கு இந்த வேலை?
போட்டோஸ் ஆள் இருக்குடா.
பார்டர்ஸ் இல்லை, அந்த லெஃப்ட்டு பிங்க் வீடு.
ரெண்டு கூப்பிட ஒரு கூப்பிட வந்தாங்க.
எஸ் ஒரு கூப் ஒரு கூப் அந்த வீட்டிலேருந்து அடிச்சேன்.
ரெண்டு வண்டி வந்த மாதிரி இருந்துச்சு. கவனிச்சீங்களா? உச்சி பாப்பு இன்னும் சாவல.
இப்ப சாவ மாட்டான்டா. நீங்க செத்தாலே. ஏ ஜோனாடா அது? இல்ல இல்ல, அதான் இந்த இப்ப செத்துருவான் கொஞ்ச நேரத்துல.
அவுட்டர் ஜோன் காலி.
நம்மளை கண்ட்ரோல் பண்ணி ஆட முடிஞ்சா ஆடிட்டு இருக்கலாம்.
இவனை பற்றி பாஸ் கொடுத்து பாஸ் கொடுத்து விட்டா அவனை அடிக்க சொல்லுவா போல.
இன்னொரு அவுட்டு, இன்னொரு அவுட் ஆடிட்டு இருக்கலாம்.
ஆறு முறை கஷ்டம் ப்ரோ.
ப்ரோ டோட்டா நினைச்சீங்களா? டிஸ்கனெக்ட் ஆனவங்க கண்ட்ரோல் பண்ற மாதிரி.
செல்ஃப் வைக்குதுடா.
கண்ட்ரோல் பண்ணா வேஸ்ட் இல்லை, ஒரு எதுவும் வாங்க முடியாது, லூட் வராது.
ஹோடா பேஷன் மாதிரி போய் பார்ப்போம்.
ரைட்ல வண்டி இருக்கு.
மேல ஒருத்தன் நினைக்கிறேன்.
சரி லெஃப்டில் சவுண்டே கேட்டு பாரு.
ஏய், ஆள் இருக்கான்.
ஏய் நீயாடா ஜூஸ் டாப்பில் இருக்கிறான் நினைக்கிறேன் ஜூஸ் எனக்கு தெரிஞ்சு.
டாப்ல ஒருத்தன் இருக்காங்க.
இந்த பேர் இந்த பார்த்தா நானும் அடிச்சிருக்கேன். வியூ வரும்னு எனக்கும் தெரியும்.
ஏடா யானை கதறுது,
ஏய், யானை கத்துது.
யானை மூஞ்சில் விழுந்துருச்சு.
யானை கதறுது ஓட்ட நேடுக்கு.
கனெக்ட் மட்டும் இருந்துச்சுன்னா அழகாக அடிக்கலாம் எவனெல்லாம்.
ஒருத்தன் தான்டா.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் கண்டிப்பாக. யானை சும்மா இரு, நொய்யு நொய்யுன்ட்டு
ஒரு ரூஃப் டாப்ல ஒருத்தன், கீழே ஒருத்தனா.
புதுசா ஜூஸ்
ஃபர்ஸ்ட் யானை
பேச என்ன பண்ணுற?
கபடி கபடி.
Ramesh bro, thank you for forty rupees super chat. நன்றி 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 ப்ரோ.
பாத்துட்டியா? இப்போ மேலே இருக்கவங்க
ரொம்ப
இந்த வீட்டுக்குள்ளயா?
இறங்க இறங்க இறங்க. ஏன் ஆள் இருக்கா?
குரு குரு குருன்னு பாக்குறான் பாரு. அதான்
பேசன் நேக்கா நீ பாசமா பேசுறது
ஏன் கஷ்டப்பட்டு டீ குடிக்கிற? நல்லா ஃப்ரீயாவே குடிச்சுவானு.
வாய்ப்புண்டா
சார் நைன்டி சார் தப்பிச்சிருவோம் போல.
தெரியல, பார்ப்போம்.
ம் தப்பிச்சிட்டியே. ஆனா இந்த பீப் சவுண்டு கேட்டு எவனும் வரல பாரு.
வீட்டுக்குள்ள குதிச்சு ப்ரோ, நைன்டி ப்ரோ.
உள்ள ஒருத்தர் தான் ப்ரோ.
இந்த சொல்ற நீங்களே எஸ்கேப், நானும் எஸ்கேப்.
ப்ரோ போட்டு அடின்னு அடிக்கிறான். மேல மொட்டை மாடல இருக்கான் பாத்து.
என்ன
எம்ஜி த்ரீ லோட் பண்ணுங்க பஸ்.
இப்பதான் தெரியுது இவனுக்கு, மேல இருக்கிறவனுக்கு. ஏரியா அடிச்சிட்டு நைன்டி செவன்லாம்
இப்ப அந்த அந்த படி அடி ச- படி அடி சண்டையா?
பாட்டா?
பாட்டு வருது உனக்கு லாஸ்ட் ஒன்ல போட்டு பாட்டு.
ஏய் ஓடுனதே பார்த்தல, ஸ்பீடாவும் இல்லாம ஒரு மாதிரியா ஓடிச்சு.
பாட்டு இல்லை, என் பிளேயர் தான்.
அதான் கேட்டேன்.
அவனுக்கு பொசிஷன் தெரியல. எங்கள் மேலே ஏன்டா இருக்கேன் கேனைய பையன் சிக்கிட்டான், இழுத்து போட்டு அடிப்பண்ணு வெயிட் கண்டு வெறி பண்ணி அடிக்கிறீங்களா நீங்கள்? டேய் ஜூஸ், உனக்கு கீழே ஆளுக்குதா?
இல்லடா இல்லடா கிளியரடா.
அவனுக்கு அவுட்டர் சோன் ஓடி தான் வந்தான். வரட்டும்.
மூணு பேர். ஒன்று வடக்கு பை.
ப்ரோ ப்ரோ காப்பாத்து ப்ரோ.
வடக்கப்பட்டி ராமசாமி இப்படி தான் பண்ணுவாப்புல. சும்மா கொஞ்ச நேரம் சட்டரை சாத்திடுறானா கேட்க மாட்டான்.
என்னடா பண்ண?
அப்படிதான் ப்ரோ யானை கத்திச்சு.
புது இது ஒன்று போடுறா கீழே காணிக்கல அந்த இது அம்பு அம்பு.
எது காணிக்கா?
யானை எடுத்துட்டு போய் ஆனா மிதிச்சு கொள்ளுங்க.
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
அப்புறம் நினைச்சேன் அவனோட யானை ஓட்டான்.
யோ தமானு கொழுப்பு யானை எடுத்து போய் தமான்ல தூக்கிட்டு
ஏய் ஏய்
என்னடா இவன் உழுவுறான் எவன்
அங்க பாரியா நாக்குல தான் இருக்கான். போயா யானை.
வந்த ஆமா டே டே பேசன் பழிக்குடே பேசன் திரும்ப வா பால்கனிக்கு வா.
வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ கீழே வா ப்ரோ.
மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க, அவங்களும் மாத்தி மாத்தி கை வச்சுக்கிறானுங்க.
டே டானிக்குர்றா
இல்ல இல்ல,
ஏறத்தான் மாட்டானுங்க.
டானிக்குர்றா
இவரு பின்னாடி ஓடுறவன அடிக்க
என்ன வேணும்?
டானிக்குர்றா.
போனா ஒருத்தன் வெளியே வந்துட்டு திருப்பி உள்ள ஓட்ட பாத்தீங்களா தவழ்ந்துகிட்டு.
எங்க இருந்தா அடிச்சிடுறான்.
ஆமாம் ஆமாம், அவன் ஃபஸ்ட்டு நான் நாக்கு வச்சேன் ப்ரோ.
வந்த வேகத்துல திருப்பி தவழ்ந்து உள்ள போயிட்டான்.
ஓடி வாங்கிட்டு சார்
ப்ரோ ப்ரோ அடிப்பான் ப்ரோ நைன்டி ஏறாது நைட்ல.
நீ சும்மா இரு ப்ரோ, உங்களை கொண்டு வந்து தெரியாது.
இங்க மரத்துல இருக்கான்டா அவன். அவன் ஜோன் தான்டா.
ஐயோ யானையை மட்டும் எடுத்துட்டு போனோன்னு வச்சுக்கோ, இப்ப அவன் செத்தானுங்க.
இங்க செத்தானுங்க அவனுங்களே.
நசுக்கு நசுக்கு நசுக்கிடலாம்.
ஸ்னைப்பர் டவருக்குள்ள ரெண்டு பேர் குடித்தனம் நடத்துறாங்க.
ம்.
டேய் டேய் நிறுத்துடா டேய் டேய் ஜூஸ் ஜூஸ் ஓடிக்க விடா.
நைன்டீன் நாக்கு.
Passion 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 passion.
அவன் Okay bro. எத்தனை பேர் ப்ரோ இருக்காங்க?
இன்னும் யாருக்கு ஒரு நாக்கு மேல
ஒருத்தன் தான் ப்ரோ, எல்லாரும் நாக்கு ப்ரோ. ஒரே சோலோ பீஸ் ப்ரோ. வா வரான் ப்ரோ காப்பாத்துறதுக்கு அவன் ஒருத்தன் தான் ப்ரோ. ப்ரோ எப்படி ப்ரோ இது?
ஒருத்தன் அவன் எங்க வரான்? நேடு போடுறான்.
எப்படி ப்ரோ எரியறான் அவன்? எங்கிருந்து ப்ரோ எரியறான்? நேடு இவ்வளோ பக்கத்தில் வருது.
பக்கத்துல ஒருத்தன்
அதான்டா பேசன்னா பேசன் தான்டா.
இங்க ஒருத்தன் வந்துட்டான். லாங்ல இருக்கான் மட்டும்தான்.
இவன் நாக்கு அவனை எலிப்புட்டு ஓடி இருக்கான்டா அவன்.
ப்ரோ லைஃப் தான் ப்ரோ. முடுக்கு முடுக்கு.
ஒடுக்க முடுக்கல. அது வந்து நான் குடிச்சிட்டேன். மூணு நேரம் நானே வந்து குடித்தேன்.
இன்னொருத்தன் எங்கடா இருக்கான்?
ஐயோ
ரெஜ்ஜி ரெஜ்ஜா அது?
மரம் மரம் முன்னாடி.
எந்த மரம்?
நேரா ஜூஸ் மரலாம் ஜூஸ் போறம்போக்கு பண்ணாடா பரதேசி பேசன் செருப்பு கழட்டி அடிச்சு விடுவேன்.
வர கேட்கிறேன் ப்ரோ.
அவனும் நாக்கு மேல நாக்கு ஆகிட்டு இருக்கானுங்க.
கரும யானையே ஒர்க்காய் தொலையாது பீட
பேச யாரும் எடுத்துட்டு கிளம்பி போடு.
முடிஞ்சு. பேசன் எங்க வர்ற?
ஏடா போயிட்டு என்னடா
என்னடா இது?
We are number one.
எங்க வர்ற?
அவன் குனிஞ்சு கை வைக்கும் போது தெரிஞ்சிருச்சுடா. பாவம்டா. அவனுக்கு குனிஞ்சு கை வைக்கும் போது
ஆமா
Tamil
side தெரிஞ்சிருச்சு.
ஆமா
Satish, thanks for the forty rupees super chat.
Okay நீங்க ஆடுங்க. இன்னார் செய்தாரே ஒருத்தல் அவர் நானே நன்மை செய்து விடல். அந்த மாதிரி தான். நான் நாக்கானா அவன் காப்பாற்றணும், அவன் நாக்கானா நான் காப்பாற்றணும்.